உலகத்தில் வாழ்கிற மனுஷங்களை எடுத்துக்கிட்டா வாழ்நாள் முழுசும் ஏதாவது ஒரு கவலையை சுமந்துக்கிட்டே இருக்காங்க. அளவுக்கு அதிகமான சுமையை முதுகு மேலே ஏத்துனா ஒரு மிருகம் துரத்தி துரத்தி கல்லை விட்டு எரியுமா. கருணை இல்லாத மனுஷனையும் கல்லை விட்டு எரியிற மிருகத்தையும் பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நான் உங்கள் Factz Tamilan.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு முன்கோபம் அதிகமாக வரும்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. பாலைவனத்தில் இருக்கிற ஒட்டகம் நெருப்பு கோழி மாதிரி தென் அமெரிக்காவில் ஆண்ட்ஸ் மலைப்பகுதியில் வாழ்கிற ஒரு விலங்கு. ஆனால் இது ஒட்டகம் கிடையாது, அதுக்கும் மேலே. இதோட பேரு லாமா. இதோட கழுத்து நீளமா இருக்கும், கால் உயரமா இருக்கும். ஆனா இது ஒட்டகச்சிவிங்கி கிடையாது. இந்த மிருகம் ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கும். இதுக்கு பொறுமைங்கிறதே கிடையாது. முன்கோபம் அளவுக்கு அதிகமா வரும். லாமாவுக்கு கோபம் வந்தா பக்கத்துல யாரு இருந்தாலும் கடிச்சு வச்சிருமா. பக்கத்துல இல்லாம தூரத்துல நின்னா பெரிய கல்ல வாயில எடுத்து கரெக்டா குறி பார்த்து எரியுமா. இந்த மலைப்பகுதியில வாழ்ற மக்கள் வெயிட்டான பொருளை சுமந்து செல்றதுக்காக மட்டும்தான் லாமாவை யூஸ் பண்ணுறாங்க. ஆனா ஐநூறு கிலோக்கும் மேல முதுகுல வெயிட்டை ஏத்துனா ஆபத்து நெருங்கிட்டுன்னு அர்த்தம். ஏன்னா வெயிட் அதிகமானா மிருகம் முரண்டு பிடிக்கும், இல்லைன்னா விரட்டி விரட்டி கல்லை விட்டு அடிக்கும். இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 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 லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லா மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிருங்க.